வணக்கம். இது ஐபிசி தமிழின் Seithy Veechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவு கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னரான இதே ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதியன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் என்ற நாசகாரத்தால் பெரும் திகிலையும் அவலத்தையும் எதிர்நோக்கிய தினமின்று இருநூற்றி நாற்பத்தி ஏழு அப்பாவி மக்கள் காவு கொள்ளப்பட்டு ஏறக்குறைய அஞ்சூறு பேர் காயமடைய வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் இடம்பெற்று ஐந்து ஆண்டு காலம் இன்றுடன் கடந்தோடிவிட்டது. ஏற்கனவே கடந்த மாதம் உயிர்த்த ஞாயிறு தினம் கடந்த வேளை அன்றும் இந்த தாக்குதல் நினைவுகூரப்பட்டது. மீண்டும் ஒரு முறை இன்றும் திகதியின் அடிப்படையில் இந்த தாக்குதல் நினைவுகூரப்பட்டது. ஐந்து வருடத்துக்கு முன்னர் இதே தினத்தில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் ராஜபக்ஷ அதிகார மையத்தின் அதிகார மீள்வருகைக்கான சதிகளின் பின்புலம் இருந்ததான பலமான ஐயம் இன்று வரை தொடர்கிறது. இதனைத்தான் அண்மையில் பேராயர் இல்லத்துக்கு சென்று ஒரு அறிக்கையை வழங்கிய அனுரகுமார திசாநாயக்காவின் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியும் குறிப்பிட்டது. ஸ்ரீலங்காவின் சமகால அரசியல் தளத்தில் வலுவிழந்து தனது கட்சியான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலும் தனது பிடியை இழந்த மைத்திரிபால சிறிசேனா கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்ட முகம் எது என்பது குறித்து தனக்கு தெரியும் என கூறி மீண்டும் ஒரு முக்கிய சலசலப்பை ஏற்படுத்திய விடயம் நீங்கள் அறிந்த விடயம். குறிப்பாக இந்த தாக்குதலில் இந்திய பெரிய நிறையும் இழுத்துவிடும் வகையில், அதாவது இந்தியாவுக்கும் இந்த தாக்குதலுடன் தொடர்பு இருந்தது என்ற வகையில் மைத்திரியின் பாரதூரமான சொல்லாடல் வெளிப்பட்டது. இதன் பின்னர் அவர் இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒரு வாக்குமூலத்தையும் வழங்க வேண்டி வந்தது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் தனது நாடான இந்தியா இருந்ததாக கொழும்பிலுள்ள இந்திய தூதரகத்தின் அதிகாரி ஒருவர் தனக்கு தெரிவித்ததாக மைத்திரி அவிழ்த்துவிட்ட இந்த கதை தற்போது டெல்லியும் அவரிடமிருந்து ஒரு வாக்குமூலத்தை பெற முயற்சிக்கும் கட்டத்திற்கு நகர்ந்துவிட்டது. டெல்லியின் இந்த முயற்சிகளுக்கு மத்தியில் திடீரென தனது நண்பரும் ஸ்ரீலங்காவின் கோடீஸ்வர இரத்தினக்கல் வியாபாரியுமான முகமது அக்ரத்தின் ஏற்பாட்டில் மைத்திரி அண்மையில் தாய்லாந்துக்கு பறந்து அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தார். பின்னர் அந்த பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் அவர் நாடு திரும்பிக் கொண்டார். அவர் தாய்லாந்தில் இருந்த வேளை மைத்திரியின் வலதுகர இடதுகர உதவியாளர்கள் என தங்களை வர்ணித்துக் கொள்ளும் இரண்டு முகங்கள் மைத்திரியின் சார்பாக இந்திய ராஜதந்திரிகளுக்கு சில குறுஞ்செய்திகளை அனுப்பியதாகவும், இந்த குறுஞ்செய்தியில் இந்திய முகங்களுடன் மைத்திரி சந்திப்பை நடத்த விரும்புவதான ஒரு விடயம் இருந்ததான செய்திகள் எல்லாம் தற்போது வெளிப்படுகின்றன. இரண்டு உதவியாளர்கள் ஏறக்குறைய சமகாலத்தில் இந்த நகர்வுகளில் ஈடுபட்டால் இந்த நகர்வுகளில் ஈடுபட்டதால் இந்த நகர்வுகளுக்கு மைத்திரியே அங்கீகாரம் அளித்திருப்பதாக கருதப்படுகிறது. இதற்கிடையே இந்த வாரம் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் மூன்று நாட்களுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த வாத பிரதிவாதங்களை நடத்தவுள்ளது. இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் இந்த விவாதங்கள் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர அரங்கில் நடத்தப்பட உள்ளன.
இதற்கிடையே அனுரகுமார திசாநாயக்கா ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பொறுப்பேற்றால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முறையான விசாரணைகள் நடத்தப்படும், அதற்குரிய சதிகாரர்கள் தண்டிக்கப்படுவார்கள், இந்த சதி மூலம் அரசியல் ஆதாயங்களை பெற முயன்ற கோட்டாபாய போன்றவர்களும் வளையமிடப்படுவார்கள், அவர்கள் மீது விசாரணை நடத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தி சில முன்மொழிவுகளை ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க பேராயர் இல்லத்துக்கு அண்மையில் வழங்கியிருந்தது. இதேபோல சஜித் பிரேமதாசா தரப்பும் தமது தரப்பிலிருந்து சில முன்மொழிவுகளை கத்தோலிக்க பேராயர் இல்லத்துக்கு வழங்கியிருந்தது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கா தரப்பின் முன்மொழிவுகளையோ இல்லையென்றால் சஜித் பிரேமதாசா தரப்பு வழங்கிய முன்மொழிவுகளையோ தமது தரப்பு ஏற்றுக்கொள்ளவில்லை என பேராயர் இல்லம் குறிப்பிட்டுள்ளது. அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தியும் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியும் அடுத்தடுத்து தமது முன்மொழிவுகளை கையளித்த பின்னர் இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அரசியல் செய்வதாக ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள பிரபல முகமான பாலித ரங்கே பண்டார ஒரு குற்றச்சாட்டு வளையத்தை பேராயர் இல்லத்தை நோக்கி எறிந்திருந்தார். ஐக்கிய தேசிய கட்சி இவ்வாறாக ஒரு குற்றச்சாட்டை எறிந்த பின்னர் தான் அனுரகுமார தரப்பின் முன்மொழிவுகளையோ இல்லையென்றால் சஜித் பிரேமதாசா தரப்பின் முன்மொழிவுகளையோ தாம் ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் இந்த முன்மொழிவுகளை ஏற்பதா இல்லையா என்பதை முடிவு செய்வதற்கு தாம் சில ஆய்வுகளை நடத்த வேண்டும் எனவும் பேராயர் இல்லம் பதிலளித்துக் கொண்டது. ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியை தெரிவு செய்யும் தேர்தலுக்கு இன்னமும் சற்றேறக்குறைய ஆறு மாத காலமே உள்ள நிலையில் மீண்டும் அரசியல் கட்சிகள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அரசியலை செய்ய தலைப்படுவது தெரிகிறது. இதற்கிடையே இன்னும் பத்து நாட்களில் வரவுள்ள மே தினம் என்ற ஒரு அரங்கத்தை பயன்படுத்தி தத்தமது அரசியல் பலத்தை வெளிப்படுத்த எல்லா கட்சிகளுமே தற்போது கச்சை கட்டியுள்ளன. குறிப்பாக இந்த முறை ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் தமது அரசியல் பலத்தை மே முதலாம் தேதி அன்று வெளிப்படுத்த பிரயத்தனப்பட்டுக் கொள்கின்றன. இதற்கிடையே இஸ்ரேலுடன் ஒரு மோதல் களத்தை திறந்துள்ள ஈரானில் இருந்து அதன் அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசியின் பயணம் எதிர்வரும் புதன்கிழமை இலங்கை தீவில் இடம்பெறுவதால் ஸ்ரீலங்காவின் திக் திக் நிலை தொடர்கின்றது. ஈரானிய அரசு தலைவரின் இந்த பயணத்திற்கு ஏற்கனவே கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் உயர்முகங்கள் கொழும்பு அதிகார மையத்திடம் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளதான பேச்சுக்கள் உலா வரும் பின்னணியில் எதிர்வரும் புதன்கிழமை காலை தெற்கிலுள்ள மத்தள விமான நிலையத்தில் தனது துணைவி மற்றும் புதல்வியுடன் தரையிறங்கும் இப்ராஹிம் ரைசி அங்கிருந்து ஈரானிய நிதியுதவியில் நிர்மாணிக்கப்பட்ட உமா ஓயா திட்டங்களை திறந்து வைக்க நேரடியாக பயணிக்கிறார். அதன் பின்னர் அங்கு நிகழ்வுகளை முடித்த பின்னர் தான் ரைசி கொழும்பு திரும்பி ரணிலுடன் பேச்சுக்களை நடத்துகின்றார். மத்திய கிழக்கை மையப்படுத்தி ஏற்பட்ட ஈரான் எதிர் israel பதற்றத்தால் இந்த பயணம் ஒத்திவைக்கப்படலாம் என்ற ஊகங்கள் நிலவும் பின்னணியில் இதுவரை ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சகமோ இல்லையென்றால் கொழும்பில் உள்ள ஈரானிய தூதரகமோ இந்த பயணத்தை அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. எனினும் திட்டமிட்டபடி எதிர்வரும் புதனன்று ரைசியின் பயணம் இடம்பெறும் எனவே நம்பப்படுகிறது.
இதுவாரோ ரைசியின் பயணத்தின் போது இஸ்ரேலிய மொசாட் கமுக்கமாக இலங்கை தீவில் ஏடா கூடமாக எதுவும் செய்து விடுமோ என்ற ஒரு பீதி கொழும்பு அதிகார மையத்திடம் இருக்கத்தான் செய்கின்றது. இதனால் இப்ராஹிம் ரைசி நாட்டில் தங்கியிருக்கும் வேளை அவருக்கு முழுமையான பாதுகாப்பை வழங்கும் பொறுப்பை எடுத்துள்ள ஸ்ரீலங்கா அரசு தலைவரின் பாதுகாப்பு பிரிவு தாம் எடுத்த பொறுப்புக்கு ஸ்ரீலங்காவில் உள்ள அனைத்து பாதுகாப்பு துறைகளும் பங்களிப்பை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் கண்ணுக்குள் எண்ணெயை ஊற்றி ரைசியின் பயணத்தை ஒப்பேற்ற திக் திக் நிலையில் நகர்கிறது. ஆக மொத்தம் ஈரானிய அரசு தலைவரின் இலங்கை பயணம் இடம்பெற்று முடியும் வரை ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு நாடி நரம்புகளில் ஒரு திக் திக் நிலை தொடரப்போவது நிதர்சனமாகவே மாறிவிட்டது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரைன், israel மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கு பாதுகாப்புடன் தொடர்புடைய பெரிய நிதி உதவியை வழங்கும் முக்கிய நகர்வை அமெரிக்க நாடாளுமன்றத்தின் கீழவையான காங்கிரஸ் அவை நிறைவேற்றியுள்ளது. இந்த முக்கியமான நகர்வின் மூலம் உக்ரைனுக்கு அறுபத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியும், இஸ்ரேலுக்கு இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் நிதியும், இந்தோ பசிபிக் பாதுகாப்புக்கு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியும் அமெரிக்காவால் ஒதுக்கப்பட உள்ளது. இந்த நிதியளிப்பு பச்சை கொடியுடன் கூடவே ரஷ்ய சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கும் அமெரிக்காவில் Tiktok செயலிக்கு தடை விதிக்கும் நகர்வுகளுக்கும் சுழி போடப்பட்டுள்ளது. நேற்று அமெரிக்க காங்கிரஸில் நிறைவேற்றப்பட்ட இந்த வாக்களிப்பு நகர்வில் உக்ரைனுக்குரிய உதவி மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக இருந்தது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பின் குடியரசு கட்சி தரப்பு இந்த விடயத்தில் பிளவுபட்டு நின்ற நிலையில் அங்கிருந்து வழங்கப்பட்ட ஆதரவுடன் ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி வழங்கிய ஏகமனதான ஆதரவுடன் இந்த மசோதாக்கள் ஒப்பேற்றப்பட்டுள்ளன. கீழ்ச்சபை இந்த மசோதாக்களை அங்கீகரித்துள்ளதால் இனிமேல் இந்த மசோதாக்கள் செனட் சபைக்கு அனுப்பப்படும். அவ்வாறாக அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை அங்கு வாக்களிப்பு இடம்பெறும். செனட் சபை இந்த நிதி உதவியை அங்கீகரிக்கும் வாய்ப்புகள் பலமாக இருப்பதால் இறுதியில் அது அரசு தலைவர் ஜோ பைடனின் ஒப்பத்துடன் சட்டமாக மாற்றப்படும். இந்த மசோதா காங்கிரஸில் நிறைவேற்றப்பட்டதும் உக்ரைனிய அரசு தலைவர் வொலாடிமிர் ஜெலன்ஸ்கியும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பெரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். தத்தமது நாடுகளுக்கு பில்லியன் கணக்கான டொலர்கள் மதிப்பிலான புதிய உதவி பொதிகளுக்கு ஆதரவாக வாக்களித்த இந்த நகர்வு ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நகர்வு எனவும் அவர்களின் மகிழ்வு வெளிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு இருபத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் இராணுவ உதவிகளை வழங்க அமெரிக்க பிரதிநிதிகள் சபை ஒப்புதல் வழங்கியமைக்கு பலஸ்தீன அதிகார சபை கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா வழங்கிக் கொள்ளும் இந்த உதவி பொதி பலஸ்தீன மக்கள் மீதான ஆபத்தான விரிவாக்கத்துக்கு உறுதுணையை வழங்கும் எனவும் இது பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இன்னொரு ஆக்கிரமிப்பு செயல் என்றும் அந்த கண்டனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்குரிய இந்த